வாங்க murungai keerai பறிக்க போகலாம். நல்லா உணர்த்து அலாசி வச்சிருக்கிற முருங்கை தலையை உணர்ந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 2 கூணும், உளுத்தம் பருப்பு 1 கூணும், கொத்தமல்லி 2 கூணும், சீரகம் 1 கூணும். நல்லா வறுத்துக்கணும், பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். 8 பல்லு பூண்டு, 3/4 கப்பு கடலை, கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம். அதான் இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். 2 ஸ்பூன் எண்ணெய். நல்லா உணர்ந்துக்கிட்டு தலை மாதிரி தலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சட்னிக்கு வந்து தலை தலையாக பொறிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டு வணக்கலாம். இந்த முருங்கை தலை சட்னி பண்ணி சாப்பிட்டா நல்லா ரத்தம் ஊறும், நல்லா இரும்பு சத்து கிடைக்கும். பச்சை வாசமும் போயிடுச்சு, மேலே இறக்கி வைக்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு, சட்னி ஆட்டிக்கலாம். போட்டுக்கணும் செக்க கொட்டி ஆட்டிக்கலாம். Murungai keerai கொட்டிக்கலாம். பச்சை மிளகாய் 4, புளி தேவையானது கொஞ்சம், தேவையான உப்பு. அப்பா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஆட்டுதா, கொஞ்சம் தெளிக்கிறேன், பத்தலின்னு அப்புறம் தெளிச்சுக்க.
ஆயா. ஆ.
ஆமாம், அதான் இந்தா தெளிச்சு தெளிச்சு ஆட்டு.
ஆ, சரி ஆயா.
நான் அந்த சாமானத்தை எடுத்து வைக்கிறேன். தோசை சுட்டுக்கலாம்.
அது ருசியாக இருக்கங்காட்டி தான் ஆட்டாட்டமாக வடிச்சு நக்குது பாரு. சின்ன பாப்பா பாரு எப்படி சாப்பிட்றான்னு, வடிச்சு வடிச்சு சாப்பிட்றா பாரு. அவ்வளோ ருசி அதில். வடிச்சு சாப்பிடு சாமி. ஒரு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, ஒரு கூணு உளுந்து பருப்பு, ஒரு கூணு கடலை பருப்பு, 3 கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 சீரகம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா இப்படி கலந்துக்கலாம். Murungai keerai thuvaiyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த murungai keerai thuvaiyal இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இது உபயோகப்படும். எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். உடம்புக்கு நல்லது. இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். இதை சாப்பிட்டா ரத்த சோகம் வராது. ரத்தம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டா நல்லா ரத்தம் ஆயிரும். இந்த murungai keerai விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு துவையலாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அந்த பிள்ளை பாரு எப்படி எடுத்துக்கிட்டு சாப்பிடுதுன்னு பாரு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த சாமி போட்டுக்கோ, நீ வா பாப்பா.
சாப்பிடு. தோசை தின்னு. சூப்பராக இருக்குதா சட்னி?
சட்னி சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு பிடிக்குது? இந்த துவையலில் இப்படி அரைச்சி சாப்பிட்டா 2 தோசைங்கிறதையே இன்னும் 2 திங்கலாம், ஒரு சப்பாத்தி திங்கிறே 2 சப்பாத்தி திங்கலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது.
சாப்பிடு.
சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்னே தான் எனக்கு இருக்குது. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. ருசி அவ்வளோ ஒரு அருமை. இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கோ பெரிய மனுஷனுக்கோ நல்லா வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இன்னொரு டைம் சூப்பராக
இந்த மில்லுக்கு போகிறையோ
ம், சூப்பராக இருக்குதா?
கிடைக்கலன்னா கூட கடையில் வாங்கி சாப்பிடுங்க. ஆ.